வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். புதிய அடிமைகளை வலைவீசி தேடும் பாஜக, திமுக திடீர் விமர்சனம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுகவின் தலைமையில் ஒரு சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட தற்பொழுது புதிய அடிமைகளை வலைவீசி தேடுவதாக பாஜகவை விமர்சித்திருக்கிறார் திமுகவின் துணைத் தலைவராக தற்பொழுது இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள். தற்பொழுது பாஜகவுக்கு பழைய அடிமைகள் போதவில்லை என புதிய அடிமைகளை வலைவீசி தேடி வருவதாக உதயநிதி அவர்கள் சாடியும் இருக்கிறார். அதாவது சென்னையில் பேசிய உதயநிதி அவர்கள் வரும் தேர்தலிலும் சென்னையில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்றும் கூறியிருந்தார். உதயநிதியின் பேச்சு திமுகவினரை உத்வேகப்படுத்தினாலும் எதிர்க்கட்சிகளை அடிமைகள் என தொடர்ந்து அவர் விமர்சிப்பது அரசியல் களத்தில் சர்ச்சையாக வெடித்து இருக்கிறது. மேலும் இவர் யாரை குறிப்பிட்டு சொல்கிறார்கள் என்றால் தற்பொழுது அதிமுகவும் அதிமுகவுடன் இருக்கக்கூடிய பாஜகவையும் குறிப்பிட்டு பேசுவதும், மேலும் புதியதாக தவெக அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிமுக கூட்டணியில் வந்து இழுக்கக்கூடிய முயற்சிகளை ஈடுபட்டிருப்பதால் இவர் புதியதாக வந்து அடிமை என்பது கூறுவது நேரடியாக இது தாக்கி பேசக்கூடிய ஒரு அரசியல் சம்பவமாக தான் வந்து இது இருக்கிறது. மேலும் உதயநிதி அவர்களுடைய பேச்சு தற்போது அரசியல் வட்டாரத்தில் சர்ச்சையாகவும் வெடித்து மிகவும் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாகவும் வந்து ஒரு பக்கம் வந்து மாறிட்டுருக்கு. ஏனென்றால் தற்பொழுது தொடர்ந்து வந்து பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேச்சுக்களை வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா மேலும் கருத்துக்களை வந்து துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் பேசியிருக்கிறார். அதாவது திமுகவினருக்கும் உதயநிதி தீபாவளி பரிசு பொருட்களை வந்து வழங்கியிருக்கிறார். அப்பொழுது சிலர் தன்னிடம் தீபாவளி வாழ்த்து கூற தயங்கியதாக நிகழ்ச்சியில் வந்து அவர் வந்து தெரிவிச்சிருந்தார். என்னன்னா, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் என்றும், தீபாவளி விநாயகர் சதுர்த்தி போன்ற இந்து பண்டிகைகளுக்கு திமுகவினர் வாழ்த்து தெரிவிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ள நிலையில் உதயநிதி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்கிறார். இதிலையும் ஒரு உள்கருத்தை வந்து உள் அரசியலையும் வந்து வைத்திருக்கிறார். என்னென்னா ஒரு சில முக்கிய புள்ளிகள்லாம் அரசியல் தலைவர்கள்லாம் வந்து மேலும் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி விநாயகர் சதுர்த்தி போன்ற இந்து பண்டிகைகளுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிற நிலைமையில் உதயநிதி அவர்கள் வாழ்த்துக்கள் வந்து சொல்வாரா, சொன்னால் வந்து அது அரசியல் ரீதியாக வந்து எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு சூழல் வந்து இருக்குது. மறைமுகமாகவும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட கட்சி வந்து தாக்கி வந்து பேசியிருக்கிறாரு. முக்கியமாக வந்து பாஜகவை வந்து பார்த்திங்கன்னா புதிய அடிமைகளை தேடுகிறார்கள் என்று பேசியிருப்பது தான் வந்து அரசியல் வட்டாரத்தில் வந்து பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.